சுரிகயா பலம் கர்த்தனம் கரோதி. நல்லா புரிஞ்சுக்கோங்க. சுரிகையா, இந்த சுரிகையான்ற வேர்டை கேட்ட உடனே இது மாதிரி ஏதோ ஒரு வேர்டு இருக்கேன்னு யோசிக்க தோன்றதா யாருக்காவது? சுரிகையா, சுரிகையா.
ம் தோன்று.
ரமயா.
ஆ very good, ten out of ten. Ramaya, அது மாதிரி சுரிகையா. சரி, ரமயா அப்படின்னா அது எத்தனாவது விபக்தி ஸ்ரீனிவாசன் சுவாமி?
நாலு. இல்ல, ரமாயை தான் நாலு, ரமயான மூணா?
ஐ மூணு மூணு திருத்தியா விபக்தி சொல்லுங்க.
மூணு கரெக்ட். ரமாயை தான் நாலு, ரமயா மூணு.
திருத்தியா விபக்தி. ஆமா, அப்ப சுரிகையா திருத்தியா விபக்தி, கரெக்டா?
கரெக்ட். ம் கரெக்ட்.
சரி, அதுக்கு என்ன அர்த்தம் வந்தது? திருத்தியா விபக்தின்னு தெரிஞ்சு போச்சு, அதுக்கு என்ன அர்த்தம் வந்தது?
ஆளுடன் ஓடு,
ஆள் ஓடு உடன். சரி, அப்போ கத்தியால், கரெக்டா?
கத்தியால்,
கத்தியால் இருங்கோ, கத்தியால். சரி, அடுத்தது பழம். பழம்னா என்னது?
பழத்தை,
பழம், பழத்தை. சரியா?
சரி,
அடுத்தது கர்த்தனம் கரோதி. கர்த்தனம்னா என்னது?
தெரியலையே.
கர்த்தனம்னா வெட்டுதல்னு அர்த்தம். கர்த்தனம்னா என்னது?
வெட்டுதல்.
சரியா?
ஓகே.
அப்போ சுரிகையா பழம் கர்த்தனம் கரோதி.
இது எப்படி இது போடுங்க, எனக்கு வேணும்.
கரோத்தின்னு என்ன சொன்னீங்க?
கனெக்ட் பண்ணி கொடுங்க.
கர்த்தயதி அப்படின்னு சொல்லலாம்.
எனக்கு இப்ப வேணும் கிளாஸ்.
கர்த்தயதி அப்படின்னா வெட்டுதல் அப்படின்னு அர்த்தம். சரியா?
கர்த்தனம்னா கட் பண்றது.
ஓகே. சுரிக்கையா பழம்
பழம்
கர்த்தனுக்கு ஃபர்ஸ்ட் தவம்மா.
எது?
கர்த்தனம் ஸ்பெல்லிங் வந்து கா.
ஆமா ஆமா, க இருத்த ஃபர்ஸ்ட் தான்.
ஓகே, கர்த்தனம் கரோதி. ஓகே,
சரியா?
கர்த்தனம் கரோத்தின்னு என்ன சுவாமி?
கரோத்தினா செய்கிறான்னு அர்த்தம்.
செய்கிறேன்.
சரியா?
ஓகே.
சரி, ரொம்ப சிம்பிளா பார்க்கலாம்.
இல்ல, அது கர்த்தனம்னா வெட்டி செய்கிறேனா? இது எப்படி வரும் கர்த்தனம்?
நான் முதல்லயே உங்ககிட்ட என்ன சொல்லிருக்கேன் சுவாமி, தமிழ் வார்த்தைகளை அப்படியே இதுல எடுத்து போட்டு பார்க்காதீங்கன்னு சொல்லிருக்கேன். புரியுறதா?
சரி. ம்.
ஏன்னா நீங்க அதை அப்படியே போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆயிடும்னா வெட்டுவதை செய்கிறான், வெட்டி செய்கிறான், இது மாதிரிலாம் வரும். புரியுறதா?
ஓகே.
அது மாதிரி கன்ஃபியூஸே பண்ணிக்குவாங்க. இதுங்க என்ன அர்த்தம் அப்படின்னா, சுரிக்கையா ஒரு கத்தியை கொண்டு, கத்தியினால், சரியா?
ஓகே.
பழம், பழம்னா பழத்தை, சரியா?
ஓகே. ம்.
கர்த்தனம் கரோதி வெட்டுகிறான், அவ்வளவுதான். புரிஞ்சுதா?
ஓகே, புரியுது.
சரியா? சரி, ஒண்ணு ஈஸியா சொல்றேன். இப்போ திருப்பி நம்ம ஸ்டார்டிங்ல இருந்து பாக்குற மாதிரி வச்சுக்கலாம். சுரிகா கத்தி, நைஃப். ஏகா சுரிகா அஸ்தி, ஒரு கத்தி இருக்கிறது.
மம ஹஸ்தே ஏகா சுரிகா அஸ்தி. இதுக்கு ஈஸியா அர்த்தம் சொல்ல முடியும். மம ஹஸ்தே ஏகா சுரிகா அஸ்தி, என்னுடைய கையில் ஒரு கத்தி இருக்கிறது. புரியுறதா?
இன்னொரு தடவை சொல்லுங்க சுவாமி.
மம ஹஸ்தே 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 ஹஸ்தேனா ஹஸ்தஹா அப்படின்னா கை, சரியா?
ஓகே. இல்ல மம ஓகே. ஓகே ஓகே
ஹஸ்தே அப்படின்னா கையில், சரியா?
ஓகே. ஆ.
மம ஹஸ்தே ஏகா சுரிகா அஸ்தி, எனது கையில் ஒரு கத்தி இருக்கிறது.
ம்.
புரியுறதா?
ஓகே.
அண்ணா, அந்த மமாங்கிறது சிங்குலரா ப்ளூரலா அண்ணா? ரெண்டுக்குமே அதானா?
மமனா என்னுடையதானே, மம என்னுடைய, சிங்குலர் தான்.
Okay okay, sorry. ம்.
சரியா? சரியா?
ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகேண்ணா.
Very good. இப்போ நம்ம இந்த இதெல்லாம் பண்றோம்,
ஆ, கரெக்ட் கரெக்ட். நான் அவசரப்பட்டு கேட்டேன்.
இப்ப ஸ்ரார்த்த காரியங்கள்லாம் பண்ணும்போது கூட மம பிது சொல்றோமா இல்லையா?
ஆமா ஆமா
ஆமாவா இல்லையா?
ஆமா.
அப்ப மம பிதுகுன்னா என்னது? என்னுடைய
ஆமா ஆமா, அதான் அதான் நான் அவசரப்பட்டு கேட்டேன், சாரி.
ஏகவச்சனம் தான். சரியா?
Okay okay okay.
பரவாயில்ல பரவாயில்ல. அடுத்தது இந்த
Plural
இப்ப இந்த சுரிகா வச்சு எக்ஸாம்பிள் பார்த்தாச்சு, போதும் இல்லையா?
போறேன் சுவாமி.
புரியுறதா?
கடைசி முடிக்கும் போது ஹஸ்தியாண்ணா? அஸ்தியா?
अस्ति।
ஆமா, அஸ்தி, அஸ்தினா இருக்கிறது.
अस्ति।
சரியா?
ஹஸ்தி. Okay okay.
ஹா இல்ல, அது ஆ ஆ
ஆம்.
அஸ்தி. சரியா?
Okay okay. H H A S T H I.
இல்ல கிடையாது.
ஆ.
ஏ எஸ் டி ஐ அஸ்தி
ஓ, சரி சரி சரி. ஓகே.
அஸ்தி. சரியா? ஹெச் கிடையாது.
சரி சரி சரி. Okay, thank you.
புரியுறதா?
ஆ, புரியுறது.
சரி, அடுத்த வேர்டு இருக்கு ஜலம். இப்ப ஜலம், சமுத்ரே ஜலம் அஸ்தி சொல்லலாமா இல்லையா? சமுத்ரே ஜலம் அஸ்தினா என்ன அர்த்தம்?
சமுத்திரத்தில் தண்ணி.
சமுத்திரத்தில்
கடல் கடலில் நீர் உள்ளது.
சமுத்திரத்தில்
உள்ளது. சரியா?
ஆ.
சரி, அடுத்தது தடாகே ஜலம் நாஸ்தி. இப்போ நீர் இல்லை.
குளத்தில் நீர் இல்லை இல்லையா?
இப்போ லாவண்யம்மா வந்து இங்கிருந்து இதுக்கு போறா, திருச்சி போறா. அங்க ஒரு குலதெய்வம் கோவில் இருக்கு. அந்த கோவில்ல ஒரு குளம் இருக்கு. அங்க போயிட்டு பாக்குறா, நன்னா ஜலம் இருந்தது போன வருஷம்லாம், இந்த வருஷம் ஜலமே இல்லை. என்ன சொல்லுவா அப்போ? தடாகே ஜலம் நாஸ்தி அப்படின்னு சொல்லுவா.
जलं नास्ति।
புரியுறதா?
ஆ.
புரியுறதா?
புரியுறதுண்ணா, புரியுது.
சரி, அடுத்தது ஜலம். அஸ்வஹ ஜலம் பிபதி. அஸ்வஹ ஜலம் பிபதி என்ன அர்த்தம்?
குதிரை அஹ், தண்ணீர் குடிக்கிறது.
கரெக்ட். குதிரை தண்ணீர் குடிக்கிறது. புரியுறதா?
குடிக்கிறதுக்கு என்ன சொன்னீங்க சுவாமி?
பிபதி.
பிபதி.
ஆ, பிபத்தி. ஓகே. ம்.
சரியா?
ஓகே,
புரியுறதா உங்களுக்கு?
புரியுது.
வெரி.
புரியுறதுண்ணா, புரியுறதுண்ணா.
அடுத்தது ஜாலஹா. ஜாலஹான்னா என்னது? நெட்டு. சரியா?
ஓகே.
எது?
இங்க இருக்கு பாருங்க, ஜாலஹா நெட். சரியா?
ஓகே.
ஏகஹ விஷாலஹ ஜாலஹ அஸ்தி. ஏகஹ விஷாலஹ ஜாலஹ அஸ்தி அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு பெரிய வலை இருக்கிறது, உள்ளது.
வலை வலை உள்ளது.
புரியுறதா?
ம். ம்.
சரியா?
ஏகஹ விசாலஹ
ஆமா, ஏகஹ விஷாலஹ ஜாலஹ அஸ்தி. சரியா?
விசாலஹ ஜாலஹ
அஸ்தி. புரியுறதா?
அண்ணா இது இது சிலந்தியோட வலைக்கு மட்டும்தான் போனா இல்ல எப்படி இது?
எல்லா தான் இதேதான்.
எல்லா வேலைக்கும்.
சி ஜாலஹா நெட் அப்படின்னு வந்துருத்துன்னா அது எல்லா வலைக்குமே இதான் பேர்.
ஓஹோ.
புரியுறதா? நேத்து நம்ம வந்து ஒரு வேர்டு பார்த்தோமா இல்லையா?
சரி.
ஷாக்கா அப்படின்னு ஒரு வேர்டு பார்த்தோம். ஷாக்கா அப்படின்னா என்னது? கிளை. சரியா? அது மரத்தினுடைய இருந்தாலும் அதே அர்த்தம்.
ஆமா ஆமா, சரி. ஓகே ஓகே, ஆ சரி சரி சரி.
புரியுது?
ஆ புரியுறதுண்ணா, புரியுறதுண்ணா.
சரியா? அடுத்தது ஜாலே கபோதாஹா சந்தி. ஜாலே கபோதாஹா சந்தி. சரி, சந்தினா இருக்கின்றன. சந்தி அப்படின்னா இருக்கின்றன. ஜாலே அப்படின்னா இன் the net, வலையில். சரியா? ஜாலே கபோதாஹா சந்தி. கபோதாஹனா என்னது? புறாக்கள் அப்படின்னு அர்த்தம்.
புறா.
என்ன அர்த்தம் சொல்லுங்க? கபோ கபோதாஹானா என்னது அர்த்தம்?
புறாக்கள், புறாக்கள்.
நான் பேசுறது உங்களுக்கு கிளியரா கேட்கறதா? விட்டு விட்டு கேட்க.
நன்னா கேக்குறது, நன்னா நன்னா கேக்குறது.
சரி, ஜாலே கபோதாஹா சந்தி, வலையில் புறாக்கள் உள்ளன. புரியுறதா?
அபோத்தாகாங்கிறது புளூரல்.
ஆமா, கபோதாஹா அப்படின்னா கபோதாஹா அப்படின்னா புறாக்கள்னு அர்த்தம்.
ராமாஹ
புரியுறதா?
சரி, ஓகேண்ணா, ஓகே.
சரியா?
ம்.
சந்தியா.
சரி.
ஆமா,
ஓகே.
புரியுறதா?
இருக்கின்றனவ.
ஆமா, புரியுறதா?
கபோத்தாக்கள்னா புறாக்கள்.
ஆமா, புறாக்கள்.
ஓகே ஓகே, புரியுது.
கபோதாஹா அப்படின்னா புறாக்கள். புரியுறதா?